சாமியோட உருவம் யாருக்கு தெரியும்? உங்கள் சாமி இருக்குது அப்படின்னா உங்கள் சாமியை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்கள் தெய்வத்தோட உருவத்தை உங்கள் கண்ணில் காட்டி கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக காட்டி கொடுத்துருக்கோம். ஒரு சில நேரம் நமக்கு அது புரியாமல் இருக்கும், தெரியாமல் இருக்கும். ஆனால் எல்லாரும் அவங்கவங்க குலதெய்வம் ஏதாவது ஒரு வழியில் குடும்பத்தில் ஒரு ஆளுக்காவது உங்கள் குலசாமியோட உருவத்தை கண்டிப்பாக கண்ணில் காட்டியிருக்கோம். இதை யாரும் மறுக்கவே முடியாது. சரிங்க, இப்போ சாமியோட உருவம் யாருக்கு தெரியும் அப்படின்னா, சாமி சாதாரணமாலாம் யாருக்கும் தெரிஞ்சிடாதுங்க. நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னு வைங்களேன், நம்மளை காக்கிறதுக்கு கட்டாயம் அந்த சாமி வந்துடும். அப்படி நான் அறிஞ்சதை ஒரு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நீங்கள் உங்கள் சாமியை நீங்கள் பார்த்துருந்தாலும் நீங்கள் இந்த பதிவில் நீங்கள் அந்த சாமி எப்படி தெரிஞ்சிச்சு உங்கள் கண்ணுக்கு, அந்த உருவம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் இந்த பதிவில் பதிவிடணும்னு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, சாமியை நீங்கள் சொல்கிற நீங்கள் உங்கள் சாமி எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியுங்கிறத எல்லா மக்களும் அதை அறிஞ்சு கொள்ளணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த வட்டம் அவங்க சாமி தெரிஞ்சால் இது நம்ம சாமி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரிங்க, ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு வயசு பொண்ணு அப்படின்னா ஒரு 22 23 அந்த வயசு பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த சின்ன வயசில் அறியாமல் தெரியாமல் செஞ்சு தான் எடுக்கிற முடிவு நல்ல முடிவா கெட்ட முடிவா அப்படின்னு தெரியாமல் வீட்டில் நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவு. அதனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, நாம் இனியும் உயிர் வாழக்கூடாது, இனியும் நாம் உயிர் வாழக்கூடாதுன்னு வீட்டில் இருக்கிற அந்த ஒரு சேலையில் தூக்கு மாட்டுவாங்க பார்த்தீங்களா, தற்கொலை செய்வாங்க. அது போன்ற ஒரு நிகழ்வில் அந்த பொண்ணு அங்கே மனம் மாறி நாம் இனி இருக்க வேணாம், நாம் வாழ பிடிக்கலை, நம்ம இருக்க வேணாம்னு அந்த ஒரு தவறான ஒரு முடிவு எடுக்குது. அப்போ அந்த இடத்துல அவங்க அம்மா, அது வந்து இது நேரில் நடந்ததுங்க. அந்த அம்மா அவங்க நேரில் அவங்க சாமி நேரில் உருவத்தை கண்ணில் காட்டி அந்த பிள்ளையை எப்படி காப்பாத்துச்சுங்கிறதான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இரவு நேரங்களில் அவங்க வந்து ரொம்ப வசதியானவங்க இல்லை, ஏழ்மையானவங்க தான். வீட்டில் வந்து இந்த கழிப்பறை வசதி கூட இல்லை, ஒதுக்குப்புறம் காட்டு பகுதிகளில் தான் போய் அவங்க அந்த கழிப்பறை இது போன்று அங்கே வெளியே போயிட்டு தான் வருவாங்க. ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரியும், அந்த காலத்தில் வசதி இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே கழிவறைங்கிறது இப்போ தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் காட்டு பகுதியில் தான் பெண்கள் கூட போவாங்க. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு வறுமையான நிலை கூட இருந்திருக்கு. இப்பயும் ஒரு சில இடங்களில் இருக்குது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு இரவு 8 மணிக்கு போல் சரி நாம் வெளியே போயிட்டு வருவோம், காட்டு பக்கம் போயிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க வெளியே போன உடனே இந்த பெண் என்ன பண்ணுது, அம்மா வெளியே போயிட்டாங்க, நாம் இனியும் நாம் இருக்கக்கூடாது, நாம் நம்ம தற்கொலை பண்ணிக்கிடுவோங்கிற அந்த ஒரு முயற்சியை அங்கே எடுக்குது. இந்த அம்மா அந்த வெளியே அந்த காட்டு பகுதிக்கு உள்ளே போன உடனே அந்த இடத்துல அவங்க தெய்வம் முடிவு பண்ணிருச்சு, வயசு புள்ள, வாழ வேண்டிய புள்ள, என் குலத்துல என் புள்ள தப்பா நினைச்சு தப்பா மனசு மாறி ஒரு தவறான முடிவு எடுக்க போகுதே அப்படின்னு அந்த இடத்துல தெய்வம் பதறுது. பதறி அந்த அம்மாவோட தெய்வம் ஒரு ஆண் தெய்வம். இந்த அம்மா என்ன பண்ணுது, தெய்வம் எப்படியாவது அதை சரி பண்ணணும், அதை நிறுத்தணும்னு தெய்வம் முடிவு பண்ணிருச்சு. முடிவு பண்ணால் அது கண்டிப்பாக நிறுத்திடும்ல. அப்போ இந்த அம்மா அந்த காட்டு பகுதிக்கு இந்த வெளியே போனவங்க போகும்போது அந்த இடத்துல தூரமாக ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 அடிக்கு நல்லா கனத்த உடம்போட நல்லா தலையில் உருமாவை கட்டி வெள்ளை வேட்டியை கட்டி தும்ப பூ போல பளிக்கும் ஜொலிக்கும் அது மாதிரி ஒரு வெள்ளை வேட்டியை கட்டி, இந்த மார் இருக்குல்ல, மாரில் சட்டை ஓடாமல் துண்டை மட்டும் குறுக்க குறுக்க நம்ம மாலை ஓட்டா எப்படி இருக்கும் சைடில், அதே மாதிரி குறுக்க ஒரு ஒரு வெள்ளை ஒரு துண்டை போட்டு உருமாவை கட்டி வெள்ளை சட்டையை கட்டி அப்படி ஆள் கம்பீரமாக அந்த காட்டு பக்கத்தில் அந்த நடுவில் நிற்கிறார். இந்த அம்மா உள்ள அந்த காட்டு பக்கம் அந்த வெளியே அந்த பக்கம் போன உடனே அங்கனக்குள்ள அவரோட உருவம் தெரியுது. இந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி பயம் ஆகி போச்சு. ஐயோ நம்ம வெளியே வந்திருக்கோமே, அங்கே ஆம்பளையாள்ல நிற்கிறாங்க, அங்கே ஆம்பளையாள் நிற்கிறாங்களே நாம அப்படின்னு அந்த பிள்ளை கொஞ்சம் அச்சப்படுறாங்க, நறுக்கப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் பார்க்குறாங்க, இது என்ன இப்படி இருக்காங்க, இப்படி வந்து இந்த இடத்துல இப்படி நிற்கிறாங்களே, ஒருவேளை இந்த நிலத்தோட முதலாளியாக கூட இருக்கும் போல, அதனால தான் அங்கே வந்து நிற்கிறாங்க போல அப்படின்னு அவங்களுக்கு பிடி உடலாக பார்த்த உடனே சரி நம்ம இப்போ ஆம்பளையாள் நிற்கிறாங்க, நம்ம போயிட்டு அப்புறமேல் வருவோம் அப்படின்னு வேகமாக போனவங்க வீட்டுக்கு வேகமாக திரும்பி கதவை திறக்கிறாங்க. அந்த பெண்மணியானது மேலே அந்த விட்டத்தில் சேலையை போட்டு கழுத்தில் விட்டு அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு. வேகமாக வந்து அவங்க ரெண்டு கையையும் பிடிச்சி அந்த பிள்ளையை தூக்கி பக்கத்தில் சத்தம் போட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஓடி வந்து ஒரு சேரை போட்டு அதுலேருந்து இறக்கி அந்த பிள்ளையை அதுலேருந்து காப்பாற்றுறாங்க. அந்த இடத்துல காத்து நின்னது யாரு? உண்மையான நிகழ்வுங்க. சாமி எப்படி ஒருத்தவங்களுக்கு உண்மையாக கண்ணில் தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல காத்து நின்னது அந்த அவங்களோட குலசாமி. அவங்க கொடுத்த பக்தி அந்த பிள்ளைய காத்து நின்றுருக்கு. ஏன் இப்போ அந்த இடத்துல அவங்க வெளியே அந்த பக்கம் வெளிப்பக்கம் காட்டு பக்கம் போனவங்களை உடனே வீட்டுக்கு திரும்பி வரணும்னு அந்த செயலை செஞ்சது யாரு? எப்பயுமே இல்லாத ஒரு பெண்கள் போகிற பகுதினா யாரும் போக மாட்டாங்க. அந்த பகுதியில் நடுவில் நல்லா ஒரு உருமாவை கட்டி, நல்லா கீழே வெள்ளை வேட்டியை கட்டி, ஒரு நல்ல மாறாப்பு துண்டை போட்டு அப்படி ஒரு பெரிய கனத்த உடம்பா ஒரு ஆம்பளையாள் மாதிரி அந்த இடத்துல நீ இங்கே நிற்காத, நீ இங்கே வராத, நீ வீட்டுக்கு திரும்பி போன்னு அந்த உருவத்தை காட்ட காரணம் என்னங்க? ஏன் அந்த பிள்ளைய என் குலமக்களை காத்து நிற்கணும். அது வந்து ஒரு சுத்தமில்லாத பகுதி, ஒரு அசுத்தமான பகுதி. அந்த அசுத்தமான பகுதியில் கூட அந்த தெய்வம் அந்த இடத்துல காட்சி கொடுக்க காரணம் என்ன? நான் அசுத்தமான பகுதியில் நான் நின்னா கூட பரவாயில்ல, அங்கே என் பிள்ளையோட உயிர் காக்கப்படணும், என் குல மக்களோட உயிர் காக்கப்படணும், அவங்கள நான் காத்து நிற்கணும்னு தெய்வம் குலதெய்வம் எடுத்த முடிவு தாங்க. தன்னை வருத்தி கூட, தன்னை பற்றி சிந்திக்காம கூட தான் குலமக்களை காத்து நிற்கிறதாங்க சாமி. அந்த இடத்துல அந்த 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 ஐயா அப்படியே அந்த கனத்த உடம்பழக அந்த வெள்ளை வேட்டியில தும்பப்பூவுல அழகா உருமா கெட்டி நின்ன அந்த ஆணழகன் பேரழகன் அந்த அசுத்தத்துல நின்று என் பிள்ளைய அவர் பிள்ளைய காக்கலன்னா பச்சை பிள்ளைங்க, வயசு பிள்ளை, அறியாம தெரியாம அந்த பிள்ளையோட உயிர் பறி போயிருக்கும். குலசாமிங்கிறது இப்படித்தான் வரும், இப்படித்தான் காக்கும். இது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இது உண்மை, யாரும் மறுக்க முடியாது. இது கனவுல நேரில் நான் போய் நான் உருவத்தை காட்டணும்னு வரல, அவசியம் கட்டாயம் நான் போய் நிற்கணும், அந்த எல்லையில நான் நின்னாதான் என் பிள்ளையை காக்க முடியும்னு அசுத்தமான பகுதியில கூட தன்னுடைய அவதாரத்தை கண்ணுல காட்டி அந்த குலமக்களை காத்து நின்னதாங்க நம்மளுடைய குலசாமி. அப்பேற்பட்ட குலசாமியை நாம வணங்காம, அப்பேற்பட்ட குலசாமிக்கு தேவையானதை கொடுக்காம நாம இருக்கலாமா? இதெல்லாம் வந்து நான் சொல்றேன் ஈஸியா இருக்கும். இது நேரில் பார்த்து அந்த பிள்ளையோட உயிரை காத்தது அந்த அந்த அம்மா எப்படி நினைக்கும் தெரியுமா? உயிரை காத்து நின்ன உடனே அப்படியே அந்த பிள்ளைய தண்ணியை குடிச்சு அந்த பிள்ளையோட அந்த இலை பாருனதுக்கப்புறம் அப்படியே நினைக்குது, காட்டுல நின்னது நான் வணங்குற என் சாமி குலசாமி தானா? நான் அந்த வெளியே நான் போயிருந்தேன்னா 5 நிமிஷம் லேட்டானா கூட என் பிள்ளைய நான் பார்த்துருக்க முடியாதே அப்படின்னு, அது என் சாமி தான் என்னைய மறுபடியும் இந்த இடத்துக்கு வர சொல்லி என் பிள்ளைய காத்து நிற்குதுன்னு பூரிச்சு போய் உடனே மறுநாள் வேகமாக ஓடி போய் அவன் குலசாமி ரொம்ப தூரமாக இருக்குது, குலசாமி கோயிலில் போய் ஒரு தேங்காய் வளம் அபிஷேகம் பண்ணி கண்ணீர் மல்க அந்த சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வர்றாங்க. அதான் அதனால் நாம் குலசாமிக்கு செய்கிறோம் செய்யாதுங்கிறது வேறங்க. ஆனால் நம்மளை காக்க ஏதாவது ஒரு வழியில் நம்ம குலசாமி நின்றோம். வலப்பக்கம் இடப்பக்கம் நம்மளை சுற்றி எத்தனை திசையாக இருந்தாலும் 8 திசையிலையும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. நாமளை அறியாமல் நாம் செய்கிற தவறை கூட மற்றவங்கள் மூலியமாக வந்து நம்மளை காத்து நிற்கிற தெய்வத்தை கண்கண்ட தெய்வம் நம்ம குலசாமி. இதே மாதிரி அன்பர்கள் நீங்கள் உங்கள் குலசாமியை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, ஆமாம் நான் பார்த்தேன், எனக்கு இப்படி தெரிஞ்சாங்க, என்னை காத்து நின்னாங்க அப்படிங்கிற நீங்கள் எல்லாரும் அன்பர்கள் இந்த பதிவில் நீங்கள் தெரியப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இப்பையும் சொல்கிறேன், எப்பையும் சொல்கிறேன், குல தெய்வம்ங்கிறது நம்மளை காக்கத்தான், நமக்காகத்தான். நம்மளை எப்படியாவது நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு சிறப்பான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்க முடியாதான்னு அணு தினமும் அணு நொடியும் நமக்காக நமக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து கணக்கெழுதி ஒவ்வொன்றையா காத்து வர்றதா நம்ம குலசாமியோட ஆக சிறந்த பணி. அந்த தெய்வங்களை நாம் இடைவிடாமல் வணங்கி தேவையானதை நிறைவாக கொடுக்கணுங்கிறதான் அன்பான பணிவான எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இக்கணத்தில் அந்த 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 வெள்ளை வேட்டியோட உருமா கட்டி இல்லை அந்த 7 அடி உருவம் கொண்ட அந்த கனத்த உடம்பழகன ஐயாவை பரிபூரணமாக வணங்குறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.